Tube Tamil வணக்கம். அமெரிக்காவில் எதிர்கால போர் விமானம் பயிற்சியில் ஈடுபட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய புகழ்பெற்ற F-16 போர் விமானத்தை இனிமேல் விமானிகள் இல்லாமலே AI தொழில்நுட்பத்தின் மூலமாக நுண் அறிவு கருவிகள் தாமாகவே இயக்கி சென்று தானியங்கி முறை மூலமாக குண்டு வீச்சுகளையும் ஏவுகணைகளையும் நடத்தப் போகின்றன. இதனால் மிகச் சிறப்பு வாய்ந்த கல்வி கற்ற F-16 போர் விமானத்தை இயக்குகின்ற விமானிகள் இல்லாமலே இந்த விமானங்கள் போர்க்களத்தில் குதிக்கப் போகின்றன என்பது புதிய அதிர்ச்சி செய்தியாகும். இந்த விமானத்தினுடைய பயிற்சியானது கலிபோர்னியாவில் இருக்கின்ற எட்வர்ட்ஸ் ஏர்பேஸில் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய விமான படைத்துறை அமைச்சர் பிராங்க் கெண்டால் இந்த விமானத்தில் முதல் தடவையாக பறந்து இதனுடைய சாதனைகளை நேரடியாக பார்த்த பின்னர் பெருமிதம் அடைவதாகவும் மிகப்பெரிய வளர்ச்சி என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். F-16 போர் விமானம் இப்பொழுது போர்க்களத்தில் மிகச்சிறந்த போர் விமானமாக இருக்கின்றது. இதை மனிதர்கள் இயக்குகின்ற பொழுது சில வேளைகளில் உயிரச்சம் காரணமாக அவர்கள் பயந்து விடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு, இலக்கை சருகி விடுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆனால் கணினியில் இயங்குகின்ற இந்த AI தொழில்நுட்பத்திற்கு எந்த பயமும் கிடையாது, இலக்கை சருகவும் அது விடாது. எனவே தொடர்ந்து சரியான இலக்கை அது தாக்கி முடிக்கும் என்றும் கூறப்படுவதனால் இன்று போர்க்களத்தில் ஆளில்லா விமானங்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற தாக்குதலின் அடுத்த கட்ட வளர்ச்சியாக போர் விமானங்களே ஆளில்லாத விமானங்களாக வரப்போகின்றன. X-62A Vita என்பது இதனுடைய பெயராகும். அமெரிக்கா இந்த விமானங்களில் 1000 போர் விமானங்களை முதலில் உற்பத்தி செய்ய போகின்றது என்றும் 2028ஆம் ஆண்டு போர்க்களத்திற்கு இது வந்துவிடும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இது பற்றி டென்மார்க்கினுடைய விமானப்படைத்துறை நிபுணர் கென்ஸ் பீட்டர் மிக்கேல்சன் கூறுகின்ற பொழுது, அமெரிக்கா AI தொழில்நுட்பங்கள் பற்றி பேசிக் கொண்டிருந்தது. சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் இத்தகைய விமானங்களை உருவாக்குவதற்கு முன்னதாகவே மிக விரைவாக அமெரிக்கா உருவாக்கி இருக்கின்றது என்பதுதான் இதில் இருக்கின்ற சிறப்பம்சமாக இருக்கின்றது. ஆனால் இதில் ஒரு ஆபத்தும் இருக்கின்றது. மனிதனுடைய தொழில்பாடு இல்லாமல் AI என்கின்ற நுண்ணறிவு கருவி, அது மனிதன் அல்ல, இந்த விமானத்தை ஓடி செல்ல போகின்றது. எனவே அது தானாக ஒரு இடத்தை முடிவு செய்து தாக்குதலை நடத்துமாக இருந்தால் மனிதன் இல்லாத இயந்திரங்களே மனிதர்களை கொல்லுகின்ற ஒரு நிலை வருகின்ற பொழுது மனிதகுலம் பூமியில் இருப்பது எப்படி என்பதும் அவர்களுடைய இருத்தலுக்கு ஒரு காலத்தில் AI தொழில்நுட்பம் மிக பெரும் ஆபத்தாக மாறும் என்பதற்கு முதலாவது சமிக்ஞையாக இது வெளிவந்திருக்கின்றது. மேலும் மனிதர்களை கொல்வதற்கான ஏவுகணைகளையும் குண்டுகளையும் வீசுகின்ற பொழுது மனிதர்களே முடிவெடுக்காமல் AI தொழில்நுட்பம் தானாக முடிவெடுக்குமாக இருந்தால் அதனால் வரக்கூடிய விளைவுகளுக்கு யார் பொறுப்பேற்பது என்பது ஒரு கேள்வியாக இருப்பதாக செய்திகள் எழுதியிருக்கின்றன.
மனிதன் என்பவன் பொறுப்பேற்காமல் இயந்திரங்கள் தாமாக மனிதர்களை கொல்லுகின்ற ஒரு நிலை வருமாக இருந்தால் உலகில் மனித இருத்தல் கேள்விக்குரியதாக மாறிவிடும் என்பதுதான் இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனையாகும். F-16 என்பதற்கு பின்னதாக F-35 போர் விமானங்கள் வந்துவிட்டன. ஆனால் F-35 போர் விமானங்களை வாங்கி அதன் பின்னர் AI தொழில்நுட்பத்தை அத்தோடு இணக்கி அதை மனிதனே ஓடாமல் தரையில் இருந்து இயக்குவோமாக இருந்தால் F-35 என்பது மிக மோசமான அதிநவீனமான போர் விமானமாக இருக்கின்றது. இந்த விமானம் ஆளில்லாமல் வருமாக இருந்தால் அது போர்க்களத்தில் பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்திவிடும். இதை என்ன செய்வது என்பது அடுத்து வரும் அச்சமூட்டும் எதிர்கால கேள்வியாக இருக்கின்றது. மனித குலத்தை நோக்கி வருகின்ற பேரழிவுகளிலே முதல் முதலாக மிகப்பெரிய பேரழிவாக இருக்க போகின்றது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் என்று கூறப்படுகின்ற இந்த AI தொழில்நுட்பமாகத்தான் இருக்கும் என்று முன்னரே செய்திகள் வெளியாகி இருந்தன. இந்த மனித குலத்தை அழிப்பதற்கான சவால்கள் பூமியில் பல தடவைகள் நடைபெற்றிருக்கின்றன. 5 முக்கிய சம்பவங்கள் கடந்த கால வரலாற்றில் மனித குலத்தை அழித்திருக்கின்றன. 2 மில்லியன் வருடங்களுக்கு முன்பாக, அதாவது 20 லட்சம் வருடங்களுக்கு முன்னதாக கோமோ என்கின்ற இனம், மனித இனத்தினுடைய ஆரம்ப கால இனம் அழிவடைந்தது. இது பேரழிவை சந்தித்திருக்கின்றது. இந்த பேரழிவிற்கான காரணம் என்ன என்பது தெரியவில்லை. அதை தொடர்ந்து கோமோ ரெக்டஸ் என்கின்ற இனம் உருவாகின்றது. இது ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, ஆசியாவில் தோற்றமெடுக்கின்றது. கோமோ என்கின்ற இனத்தினுடைய அழிவுக்கு பின்னதாக 1.1 மில்லியன் வருடங்களுக்கு முன்னதாக இன்றில் இருந்து, அதாவது ஏறத்தாழ 11 லட்சம் வருடங்களுக்கு முன்னதாக ஒரு பெரும் பேரழிவு நடைபெற்றிருக்கின்றது. இந்த பூமி முழுவதிலும் கடுமையான ஒரு பனிக்காலம் இருந்திருக்கின்றது. இந்த காலம் நிலவியதை போர்த்துக்கல் நாட்டில் இருக்கின்ற கடலின் அடியில் இக்காலத்து பனி தாக்கங்களுடைய அடையாளங்களை காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த தாக்குதல் மிக மோசமாக இருந்திருக்கின்றது என்பதை இப்பொழுது கடல் மூடியிருக்கும் பகுதியின் கீழே கண்டுபிடித்திருக்கின்றார்கள் விஞ்ஞானிகள். இந்த பனியில் அழிந்தது கொத்து கொத்தாக அணுகுண்டு வீசியதைப் போல மனித குலத்தின் ஆரம்ப உயிரினங்கள் அழிந்தன. அதைத் தொடர்ந்து 9,30,000 வருடங்களுக்கு முன்னதாக பெரும் காலநிலை மாற்றம் ஒன்று வந்து பூமி முழுவதுமே காலநிலையில் மாற்றமடைந்த ஒரு புது பகுதிக்குள் நுழைய ஆரம்பித்தது. அப்பொழுது வாழ்ந்தவர்களில் அவர்கள் மனிதர்களினுடைய ஆரம்ப இனங்கள் 99% நிலத்தோடு நிலமாக அழிந்து போய்விட்டார்கள். இது இந்த பூமியில் நடைபெற்ற மிக பெரும் பேரழிவு. ஆனால் இந்த அழிவுகளுக்கு எல்லாம் மக்கள் காரணமாக இருக்கவில்லை, இயற்கையின் பேரழிவுகள் காரணமாக இருந்தது. இதுபோல 1,50,000 வருடங்களுக்கு முன்னதாக மறுபடியும் கடுமையான ஒரு பனி வந்து மற்ற இனங்கள் அழிய, அந்த அழிவின் பின்னதாக இன்றைய மனிதகுலம் உருவாவதற்கு அடிப்படையாக அமைந்த ஹோமோ சஃபியன்ஸ் என்கின்ற இனம் உருவாகியது. 74,000 வருடங்களுக்கு முன்னதாக ஒரு பெரும் பேரழிவு வந்தது. மிகப்பெரிய எரிமலை கக்குகைகள் காரணத்தினால் அப்பொழுதிருந்த உயிரினங்கள் எல்லாம் நிலத்தோடு நிலமாக அழிந்து போயின. இப்படி பூமியில் உயிரினங்களினுடைய அழிவுகள் காலத்திற்கு காலம் நடைபெற்று வந்து கொண்டிருக்கின்றன. அது அணுகுண்டு போர் ஒன்றினால் இந்த பூமியில் மனித குலம் அழியும் என்று எதிர்பார்த்த வேளை இப்பொழுது அதையெல்லாம் கடந்து அணுகுண்டால் வரக்கூடிய ஆபத்துக்களையும் தாண்டிய, உயிரியல் ஆயுதங்களினால் வரக்கூடிய ஆபத்துக்களையும் தாண்டிய AI தொழில்நுட்பத்தினால் வரக்கூடிய ஆபத்துக்கள் பூமியில் மனிதர்கள் வாழ்வதற்கு பெரும் சவாலாக மாறப்போகின்றது என்பதற்கான முதல் பெரும் அடையாளமாக பல சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இருந்தாலும் கூட அமெரிக்காவில் பறந்திருக்கும் இந்த விமானம் மிக பெரும் சவாலினுடைய வருகைக்கான முதலாவது மணியோசை என்று கருதப்படுகின்றது. அடுத்து வந்து கொண்டிருக்கும் முக்கிய தலைப்பு செய்திகள். இஸ்ரேல் ரபா நகரத்தில் தாக்குதல் நடத்த தயாராகிவிட்டது. முன்னோட்டமாக 1,00,000 பாலஸ்தீன சிவிலியன்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தும் வேலைகளை ஆரம்பித்திருக்கின்றது. அதிர்ச்சி. எகிப்தில் நடைபெற்ற இஸ்ரேல் ஹமாஸுக்கு இடையிலான பேச்சுவார்த்தை மேசையில் இருந்து ஆவேசமாக வெளியேறி இருக்கின்றது ஹமாஸ் அமைப்பு. இன்று போய் நாளை வா, செவ்வாய் சந்திக்கலாம் என்று கூறியிருக்கின்றார்கள். சீன அதிபர் ஜி ஜின்பிங் பிரான்சினுடைய தலைநகர் பாரிஸை வந்தடைந்தார். எலிசபெலே அரண்மனையில் சீன பிரான்சிய அதிபர்கள் கை குலுக்கிய புகைப்படம் வெளியாகி இருக்கின்றது. உலக நாடுகள் அதிர்ச்சி, என்ன செய்ய போகின்றார்கள் என்று. டென்மார்க் தலைநகர் கோபன்ஹேகன் பல்கலைக்கழகம் முன்னால் பாலஸ்தீன மாணவர்கள் கூடாரம் அடித்து போராட்டம் ஆரம்பம். அமெரிக்க பாணியில் ஆரம்பித்தது போராட்டம். இறக்கிய சூடு ஆற முன் ஆவி பறக்க உருக்கிய இரும்பாக ஓடி வருகின்றன நமது புதிய செய்திகள். காத்திருங்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.